இருக்கீங்க? ஊர் Coimbatore. Hi my dear friend, how are you? Fine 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 Satishkumar, fine super man. எவன்டாவா உங்கள் அம்மா கிட்ட இல்லையாடா? அது என்கிட்ட மட்டும் தாங்குதாடா சொல்கிறா. பாய் அக்கா, எம் கோயிங். ஓகேப்பா, லைக்கை போட்டு போப்பா தங்கமே, லைக் போட்டு போ. ம், இன்னும் ஒரு 10 10 பூ தான் இருக்குது. கட்டிட்டு நித்யஸ்ரீ கமெண்ட் எல்லாம் படிங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க. படித்தல் நல்லது, படிச்சுட்டு தாம்மா இருக்கேன். சூப்பர்மேன் ஓகே. வணக்கம் சசி மேடம், வணக்கம் பிக் பாஸ், வணக்கம் வணக்கம். சாரி சூப்பர், ஓகேப்பா. உங்க அப்படியா? ம், சரி சரி. அக்கா லைவில் கடுப்பாக இருக்கு, போயிட்டு இருக்கு வர. ஏன்டா ஏன்டா லைவில் கடுப்பாக இருக்கு தம்பிய? கடுப்பெல்லாம் இருக்கக்கூடாதா? கடுப்பாக இருந்து சரியா. அக்கா how are you? ஃபைன்பா ஃபைன்பா ஃபைன்பா. அப்பா பிரகாஷ் அண்ணா ஸ்பேனர் எடுக்கலை, அவங்க மேலே பாசம் இருக்குது. ஆரம்பிச்சிட்டிங்களா? என் தங்கச்சி மதுமிதாவும் காணோம், அனுமாவும் காணோம், எல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. சாரி பர்ச்சேஸ் எங்கே? சாரி பர்ச்சேஸா? என்ன சொல்லலாம், எங்கன்னு சொல்கிறது? நம்ம திருப்பூர். ப்ளீஸ் ப்ளீஸ் அக்கா அழகு அக்கா, உங்களை நான் செல்லக்குட்டின்னு கூப்பிடலாமா? கூப்பிடுப்பா. அக்கா சாரி நல்லா இருக்கு, ப்ளீஸ். இருங்க, 50 ரூபாய்க்கு ஒருத்தான்னு பார்க்கலாம். ம், ஒர்த்து தான்ப்பா, 40 ரூபாய்க்கு ஒர்த்து. சுற்றி வச்சிடலாமா பூவை? சூப்பர். இப்போ வந்து பூவை சுற்றி வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இந்த பேட் கமெண்ட் போட்டவங்களாம் ஒரு கவனிக்கணும். இருங்கடா வரேன் உக்கால ஊழிகளா. இவ்வளோ நேரம் வேலை இருந்துச்சு, அதனால தான்டா வர முடியல. இப்போ பேசுங்கடா உங்கள் பேட் கமெண்ட்ஸை. ம், என்ன வேலைக்கு வேலையாச்சு, லைவ் கிடைச்சாச்சு, சூப்பர். ஓகே, கடுப்பாக இருந்தால் இடுப்பு எலும்பு சரியில்லை என்று நினைக்கிறேன். அப்படியா? சரிப்பா. சசி என்றும் உன் நினைவில் பை அத்தான். ஐயோ அத்தான், எத்தனை தான் ஐடி. அக்கா நீங்கள் படிக்கணும், அது நல்லது. கமெண்ட் போடுறோம்.
எல்லாம் பண்ணு, படிங்க. படிச்சுட்டு தான்மா இருக்கேன். நித்யஸ்ரீ அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். உங்கள் பாடி கவுண்ட் என்ன தெரியாது, எனக்கே தெரியாது. உனக்கு தெரியுமா? சொல்லு. ம், போ வேலையை பார்த்துட்டு. ஹாய்க்கா. திருன்னு எப்படி என்ன என்னடா கமெண்ட் போகிறீங்க? Love you, face is very beautiful, you are very nice, very beautiful அக்கா. வணக்கம் டி அம்முக்குட்டி செல்லமே. வணக்கம் வணக்கம். பாடி என்னடா டே என்ன அக்கா என்ன திட்டுறீங்க? அது பிரியா அண்ணா என்னை வச்சாங்க அக்கா. லவ் you அம்மா, லவ் யூப்பா. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. தேங்க்யூப்பா. 50 ரூபாய் என்று கணக்கு பண்ணேன் அப்படின்னா 40 ரூபாய் பாது இப்போ தான். ஐடி நேம் எப்படி இருக்குது? Super super. எதுலையும் தைரியசாலி, எதுக்கும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு. பாண்டி சூப்பர்யா. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. ஒரு ஃபைவ் லைன் சாங் பாடுங்க. தெரியாதே. லவ் you அக்கா. லவ் யூமா, லவ் யூமா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன்ப்பா. லவ் you அக்கா, லவ் you. சூப்பராக இருக்கேன்னு பேச்சில் தான் சொல்கிறேன், என்ன பண்ணுறது? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். உங்கள் பெயர் என்ன அக்கா? சம்பிருத்தி சசி. ஹாய் அக்கா, please reply. Manju okay. Vishal free service உங்கள் அம்மாவுக்கு இருக்கா? எனக்கு இருக்கு. உங்கள் அம்மாவுக்கு இருக்குன்னா எனக்கு இருக்கு. போடா முட்டாள். முஜாப்பா இருக்கு வந்துட்டான். ஃப்ரீ சர்வீஸ் இருக்கா, மயிர் சர்வீஸ் இருக்கான்னு கேட்டு. வேலை எந்த வேலையை பார்க்க? ஒரு வேலை இல்லை குடு. லவ் you அக்கா. What happen? உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு பாடுங்க. உங்கள் வயசு அழகாக இருக்கு. இருக்கிற 72 பேரும் ஓடி போயிருவீங்க. Hi baby, how are you? ஃபைன்ப்பா. ஊட்டியா? என்ன என்ன ஆச்சு? சி என்ன எப்படி சொல்கிறீங்க? லைஃப்பில் எப்படி போச்சு? சூப்பராக போகுதுப்பா. சரி, நான் போயிட்டு ஒரு பீர் அடிச்சுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு வரேன். <laughs> ஓகே, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, போயிட்டு வா. விரட்டி பிடிக்கும் பேச்சுக்கு சூப்பர். கை காட்டுங்க. எதுக்கு எதுக்கு காட்டணும்?